கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற எரிவாயு முகவர்கள் மற்றும் நுகர்வோர் கூட்டத்தில் மக்களுக்கு இடையூறாக இயக்கி வரும் எரிவாயு குடோனை இடமாற்றம் செய்ய வேண்டும் சமூக உணர்வு பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் வலியுறுத்தல். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் உத்தரவுப்படி எரிவாயு முகவர்கள் மற்றும் நுகர்வோர் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட வழங்கல் அலுவலர் திருமதி கீதா ராணி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்திற்கு மாவட்ட வழங்கல் அலுவலரின் நேர்முக உதவியாளர் மோகன், பறக்கும் படை வட்டாட்சியர் விஜயகுமார், உணவுப் பொருள் கடத்தல் குற்றப்பிரிவு ஆய்வாளர் திலகா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த கூட்டத்திற்கு சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் கலந்து கொண்டு பேசும்போது, கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்தில் ஒவ்வொரு மாதமும் நடத்தப்படும் கூட்டத்தில் பல்வேறு கோரிக்கை வைக்கப்பட்டு வருகிறது. அந்த கோரிக்கைகளை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இருசக்கர வாகனங்களில் சிலிண்டர்கள் எடுத்து செல்வதை தடுக்கப்பட வேண்டும். மேலும் பள்ளி, கல்லூரிகளில் மட்டுமின்றி அரசு அலுவலகங்களிலும் சமையல் எரிவாயு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். ஏற்கனவே பல முறை கிட்டம்பட்டி கிராமத்தில் இயங்கி வரும் எரிவாயு குடோனை வேறு இடத்திற்கு மாற்றப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆகையால் பெரும் விபத்து ஏற்படும் முன் இந்த குடோனை வேறு இடத்திற்கு மாற்றிட வேண்டும் என்று வலியுறுத்தினர். இந்த கூட்டத்தில் நுகர்வோர் அமைப்பு சார்ந்த பிரேமலதா உள்ளிட்ட அனைத்து துறை அலுவலர்களும் கலந்து கொண்டனர்.
அடுத்து அஞ்செட்டி, தேனிக்கோட்டை, கிழங்கு கடைகளை, ஹோட்டல் கடைகளை எல்லா வீட்டு உபயோக சிலிண்டர் தான் பயன்படுத்திட்டு வராங்க. ஆகவே பிடிக்கிறாங்க மேடம். அடுத்து மேடம் நீங்க வந்து இந்த சிலிண்டரை பிடிங்க மேடம். கிருஷ்ணகிரிலேயே நிறைய சிலிண்டர் இருக்குது. நான் கிருஷ்ணகிரி நான் குடிநீர் பொருள் வழங்கல் வட்டாட்சியர் டிஎஸ் ஓக்கு நான் சொன்னேன், இடமே கை காட்டினேன், அவர் போய் பிடிக்க மாட்டேங்கிறார். ஏன்னு தெரியல, ஏன் பயப்படுறீங்க? நடவடிக்கை எடுக்கணும். மற்றபடி பாருங்க, நான் உண்மையிலே கேஸ் ஏஜென்சியை பாராட்டுறேன். என்னன்னா நான்கு சட்ட கண்டிப்பா எடை திராசு கண்டிப்பா இருக்கு மேடம். நான் ஒரு பார்த்தேன், ஒரு வண்டியை பிடிச்சி பார்க்கும்போது அது வந்து
படமா எடுத்துருக்கலாம்.
ம் ம் பளிச்சுன்னு இருக்குதுங்க.
Thank you.
எந்த குறையும் இல்லை.